கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் கர்மா பற்றி பேசிட்டாங்க. நாமளும் Sivasudalaiயில் கர்மா என்பது பற்றிய ஒரு விளக்கத்தினை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு guru ஒரு கதையை சொன்னார். ஒரு நாட்டில் உள்ள அரசன் யானைக்கு மேலே உட்கார்ந்து நகர்வலம் போயிட்டு இருந்தார். அப்போது கடைத்தெருவில் ஒரு குறிப்பிட்ட கடையை கடந்து போகும்போது அந்த மன்னன் மந்திரிகிட்ட சொன்னார், மந்திரியாரே, எனக்கு என்னன்னு தெரியல, இந்த கடைக்காரனை தூக்கில் போடணும்னு எண்ணம் வருது அப்படின்னார். மன்னன் பேச்சை கண்ட மந்திரி அதிர்ந்து போயிட்டார். மன்னனிடம் விளக்கம் கேட்கறதுக்குள்ளால அந்த கடையை தாண்டி போயிட்டனால அவருக்கு ஒன்றுமே புரியல. அடுத்த நாள் அந்த மந்திரி மட்டும் தனியாக அந்த கடைக்கு வந்தார். அந்த கடைக்காரர்கிட்ட யதார்த்தமாக விசாரிக்கிறது போல கேட்டார், வியாபாரம்லாம் நல்லா போகுதா? அதுக்கு அந்த கடைக்காரன் ரொம்ப வருத்தமாக பதில் சொன்னார், நான் சந்தன கட்டை வியாபாரம் செய்கிறேன், எனக்கு வாடிக்கையாளர் யாருமே கிடையாது. கடைக்கு ஆனால் நிறைய மக்கள்லாம் வராங்க, சந்தன கட்டை நம்ம வந்து பார்க்குறாங்க, நல்ல மனம் வீசுவதாகவும் சொல்கிறாங்க, ஆனால் யாருமே வாங்குறது கிடையாதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். இதை விட பிரமாதம் என்னன்னா, அந்த மந்திரி கடைக்காரன் சொன்னதை கேட்டு அப்படியே அதிர்ந்து போயிட்டார். இந்த நாட்டில் உள்ள அரசன் சாகக்கூடிய நாளை எதிர்நோக்கி இருக்கேன், அவர் இறந்தாருன்னா அவரை எரிக்கிறதுக்கு நிறைய சந்தனக்கட்டை வாங்குவாங்க, நல்ல வியாபாரம் ஆகும், என் கஷ்டம்லாம் தீரும் அப்படின்னா கடைக்காரன். இப்பதான் புரிஞ்சது அந்த மந்திரிக்கு முதல் நாள் அரசன் சொன்னதன் காரணம் என்ன என்பது விளங்கியது. இந்த கடைக்காரன் கெட்ட எண்ணம் தான் மன்னன் மனசுல தோன்றி மரண தண்டனை கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்தது. இதை மந்திரி புரிஞ்சுக்கிட்டார். ஆனால் இந்த மந்திரி ரொம்ப நல்லவர். இந்த விஷயத்தை சுமூகமாக தீர்க்க உறுதி எடுத்துக்கிட்டார். தான் யாருன்னே சொல்லிக்கல கடைக்காரன்ட்ட கொஞ்சம் சந்தன கட்டையை விலைக்கு வாங்கினாரு. அப்புறம் அந்த மந்திரி அந்த கட்டையை எடுத்துகிட்டு போய் அரசன்ட்ட கொண்டு போய் கொடுத்தாரு. அந்த நேற்று போனீங்களா அரசே, அந்த சந்தன கடைக்காரன் இதை உங்களுக்கு பரிசாக தர சொன்னான். அதை பிரித்து பார்த்த அரசன் ரொம்ப சந்தோஷப்பட்டார். தங்க நிறமாக இருக்குது, நல்ல வாசனையாக உள்ள சந்தன கட்டைகள். நான் எதுக்காக நேற்று அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு நினச்சேங்கிறத நினச்சி அப்படியே வெட்கப்பட்டார். அரசனும் கடைக்காரனுக்கு சில பொற்காசுகளை கொடுத்து அனுப்புனார்.
அரசன் கொடுத்தனுப்பதா வந்த பொற்காசுகளை பார்த்து வியாபாரி அதிர்ந்து போயிட்டார். அந்த பொற்காசுகள் அவரது வறுமையையும் தீர்த்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த கடைக்காரன் இன்னும் இந்த அரசன் நல்ல நீண்ட காலம் வாழணும், என் சுயநலத்துக்காக அவர் இறக்கணும்னு நினச்சேனே அப்படின்னு நினச்சி அவரும் வெட்கப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த வியாபாரி மனம் திருந்தி அவருடைய பிரச்சனைகள் எல்லாமே, வறுமை எல்லாமே தீர்ந்து போயிடுச்சு. இப்போ guru சிஷ்யர்கிட்ட கேட்டாங்க, சீடர்களே இப்போ சொல்லுங்க கர்மான்னா என்ன அப்படின்னாங்க. பல சீடர்களும் பல விதமாக பதில் சொன்னாங்க. நமது சொற்கள், நமது செயல்கள், நமது உணர்வுகள், நமது கடமைகள் என்றெல்லாம் பதில் சொன்னாங்க. guru பலமா தலையை உலுக்கிக்கிட்டே சொன்னாரு, இல்லை இல்லை, கர்மா என்பது நமது எண்ணங்கள். எண்ணங்கள் மிக மிக வலிமையானவை. நாம் அடுத்தவர்கள் மேல் நல்ல அன்பான எண்ணங்களை வைத்திருந்தால் அந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வேறேதேனும் வழியில் சாதகமாக திரும்பி நல்லதே நடக்கும். மாறாக நாம் அடுத்தவர் மேல் கெடுதலான எண்ணங்களை உள்ளே விதைத்தால் அதே எண்ணம் நம்மேல் கெடுதலான வழியில் திரும்பவும் வந்து சேரும். நாம் எதை தேடுகிறோமே அதுவே கிடைக்கும். நாம் எதை நினைக்கிறோமோ அதுவே நடக்கும். தினைய விதைச்சா தினைதான் கிடைக்கும், வினைய விதைச்சா வினைதானே கிடைக்கும். ஆகவே நல்லதையே தேடுவோம், நல்லதையே சிந்திப்போம், நல்லதையே நடக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.